வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் பல்வேறு விவசாய பணிகள், உலர்த்துதல் மற்றும் இதர பணிகள், செங்கல் சூளை பணிகள், உப்பள பணிகள், பல்வேறு பொது பணிகள், கட்டிடப் பணிகள், வண்ணம் பூசும் பணிகள் அனைத்திற்குமான வானிலை ஆய்வறிக்கை பிப்ரவரி மாதத்திற்கு ஒட்டுமொத்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும்? இதில் மழையும் இருக்கிறது, அதாவது இடையூறும் இருக்கிறது, இடைவெளியும் இருக்கிறது என்ற தகவலுடன் இன்றைய வானிலை அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே ஆஸ்திரேலியா அருகே இரண்டு, நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இரண்டு, மடகாஸ்கர் மற்றும் மொரீஷியஸ் அருகே என்று பல்வேறு தென் அரைக்கோள நிகழ்வுகள் வட துருவ குளிர்காற்றை வட அரைக்கோள குளிர்காற்றை தெற்கு நோக்கி வலுவாக இருக்கிற காரணத்தினாலே செட்டிங் மொத்தம் தெற்கு நோக்கி நகர்கிறது. ஆனால் நிலநடுக்கோட்டை தாண்டி வடதுருவ வட அரைக்கோள வட அரைக்கோள நிகழ்வு சென்று விடாது, நிலநடுக்கோடு வரை சென்று செயலிழக்கும். அதன் அடிப்படையில் தற்பொழுது நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி மாலத்தீவுக்கு போகும் என்று எதிர்பார்த்த நிலையில படிப்படியாக அது விலகி நிலநடுக்கோட்டை பகுதியை நோக்கி நகர்ந்து சென்று கொண்டு தற்பொழுது கட்டுப்பாட்டு காற்று சுழற்சியாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது தெற்கு நோக்கி நகர கொல்கத்தா, அதாவது வடகிழக்கு மாநிலங்கள் அருகே கொல்கத்தா மற்றும் மேற்கு வங்கம் வங்கதேசம் அருகே நீடித்துக் கொண்டிருந்த உயரழுத்தம் படிப்படியாக வங்கக்கடலிலே இறங்கி தற்பொழுது நேற்றைக்கெல்லாம் ஆந்திர பிரதேச ஒடிசா கரையை ஒட்டி நீடித்துக் கொண்டிருந்தது, ஆக்கிரமிப்பு ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தது. இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்குமே அதிகாலை பனிப்பொழிவை கொடுக்கும் வகையில, மூடு பனிப்பொழிவை கொடுக்கும் வகையில உயரழுத்தம் வலுவாக, அதாவது இரண்டு வெவ்வேறு உயரழுத்தங்கள் ஒன்றிணைந்து சுழற்சியால் பிணைக்கப்பட்டு தமிழ்நாட்டின் கரை வழியாக, அதாவது அழுத்தம் மிகுந்த காற்றை, அடர்மிகு மேகத்தை, அதாவது சரி மன்னிக்குமா, அடர் மிகுந்த காற்றை மழைப்பொழிவை தடுக்கக்கூடிய அமைப்பாக அமைப்பை பனிப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த பனிப்பொழிவு பொழுது விடிந்ததும் வெயில் வந்ததும் படிப்படியாக விலகும். ஆனால் வரக்கூடிய இரண்டு மூன்று நாட்களுக்கு இந்த உயரழுத்தம் இருந்து கொண்டு மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவையும் மூடுபனி பொழிவையும், அதாவது நீர்ப்பனிப்பொழிவு, கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு வந்தது வந்து கிழக்கு காற்றில் வந்த பனிப்பொழிவு, அதாவது ரஷ்யா மற்றும் வடதுருவ பகுதியிலிருந்து வடகொரியா, தென்கொரியா, தாய்வான், சீனா மற்றும் Vietnam, Cambodia, Laos, Myanmar, Thailand வழியாக வந்த குளிர்காற்று. ஆனால் இப்போ அந்த குளிர்காற்று நிலநடுக்கோட்டு பகுதியை நோக்கி காற்று சுழற்சி கட்டுப்பாட்டால் திரும்பி இருக்கிறது. தமிழ்நாட்டுக்குள் வருவது உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய அதிக அழுத்தம் மிகுந்த காற்று. இந்த காற்று பனிப்பொழிவை ஏற்படுத்தும். வெயில் வந்ததும் இந்த பனிப்பொழிவு மறைந்து விட்டாலும் படிப்படியாக இந்த குளிர்ந்த சீதோஷ நிலை என்பது விலகி அந்த குளிர்ந்த சீதோஷ நிலையில காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து கருமேகத்தை சூழச் செய்யும் பதினோரு மணிலிருந்து மாலை நான்கு மணி வரைக்கும். இது அறுவடையை அச்சுறுத்தும், அறுவடைக்கு அச்சுறுத்துமே தவிர அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை பொழிவாக அமையாது. நேற்றைக்கு டெல்டாவிலே விட்டு விட்டு அவ்வப்பொழுது மழை பொழிவை கொடுத்து கொண்டே இருந்தது, மீண்டும் மீண்டும் தூறல் மழை பொழிவை. ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. வெறும் கருமேகம் சூழும் ஒரு பதினோரு மணிலிருந்து மூன்றரை மணி வரைக்கும் அந்த கருமேகம் தூறல் துளியை ஒன்றிரண்டு அங்கு அங்கொன்றுமாக இங்கொன்றுமாக போடலாமே தவிர அதனால் மழை வாய்ப்பில்லை. ஆகவே அச்சப்பட தேவையில்லை. தென் மாவட்டங்களுக்கு மட்டும் கொஞ்சம் இந்த மூடுபனியோட தாக்கம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். கொஞ்சம் மழைக்கு சாதகம் இருக்கிறது. இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் அந்த மழையும் தூறல் மழை, நனைக்கும் மழை பொழிவாக இருக்கும். தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் மதியத்தில் ஒரு மிரட்டும் வானம், மிரட்டும் மேகமூட்டம் ஆங்காங்கே ஆங்காங்கே உருவாகி விலகி செல்லும். ரைட். அடுத்த மழை எப்பொழுது? நாம ஏற்கனவே ஐந்து ஆறு மீண்டும் ஒரு மிரட்டும் வானம், மிரட்டும் மேகம், அது அதுவும் அச்சப்பட தேவையில்லை. அடுத்தது நாம பத்தாம் தேதி வாக்கிலே ஒரு காற்று சுழற்சி எதிர்பார்த்திருந்தோம். அது ரெண்டு நாள் தள்ளி வருதுன்னு சொன்னோம். அது பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு தேதிகளிலே அந்த காற்று சுழற்சி மழை பொழிவை ஏற்படுத்தும் வகையில சற்று முன்னேறி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே முன்னேறி வந்த பொழுதுதான் தென்னரை கோளத்தில் கூடிய நிகழ்வு காற்றை ஈர்த்த காரணத்தினால செட்டிங்கோட விலகி போனது. ஆனால் அது வரும் பொழுது பனிரெண்டாம் தேதி வாக்கில எந்தவித ஒரு நிகழ்வும் அங்கே தென்னரை கோளத்தில் நிலநடுக்கோட்டை ஒட்டிய பகுதியில் அமைய வாய்ப்பில்லை என்றுதான் தெரிகிறது. அதன் காரணமாக சற்று முன்னேறி வந்து மழை பொழிவை ஏற்படுத்தலாம். வரக்கூடிய பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு தேதிகளில கண்டிப்பாக தென் மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழைப்பொழிவை அந்த பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு மழைப்பொழிவு கொடுக்கலாம். ஆக அறுவடை விவசாயிகள் அந்த தேதியை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு தேதிகளிலே நனைக்கும் மழை முதல் லேசான மழை, ஆங்காங்கே மிதமான மழைப்பொழிவாக இருக்கலாம். தென் மாவட்டங்களிலே மிதமான மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கலாம், ஒதுக்கி ஒதுக்கி.
மழையை எதிர்நோக்கி இருப்பவர்கள் முழுமையாக பெய்யும் என்று இதை நம்பிவிட வேண்டாம். அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் என்ற அறிக்கையை தவிர மழை பொழிவு உங்கள் விவசாயத்துக்கு ஏற்றம் தரும் என்ற அறிக்கை அல்ல. ஆனால் வாய்ப்பு இருக்கிறது, அது ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். நேற்றைக்கு கூட மன்னார்குடியில நனைக்கும் மழை, லேசாக ஓடும் மழை கூட ஆங்காங்கே ஒரு இரண்டே கால் இரண்டரை மணி இரண்டு ஒன்றே முக்கால் இருந்து ரெண்டே கால் வரைக்கும் கொடுத்தது. இப்படி எங்காவது ஒரு இடத்துல கொடுக்கலாமே தவிர இந்த மழைப்பொழிவை நம்பி நாம எந்த ஒரு விவசாயத்தையும் தொடங்கக்கூடாது. கைவசம் தண்ணீர் இருந்தால் செய்யலாம். ஆனால் அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை, அதாவது இன்றைக்கு பிறகு அடுத்தது ஐந்து ஆறு மிரட்டலுக்கு பிறகு பனிரெண்டு பதிமூன்று பதினாலு தேதிகளிலே மழை இருக்கிறது. அது லேசாக மிதமாக இருக்கலாம். தென் மாவட்டங்களுக்கு டெல்டாவிலே நனைக்கும் மழைப்பொழிவும், வட உள் மாவட்டங்கள் வடகடலோர பகுதிகளில் ஆந்திர கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கலாம் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். சரி, அதுக்கு அடுத்தது அந்த இடையூறு ஒரு மூன்று நாள், அதற்கு முன்னாடி அறுவடை செய்யலாம், அதற்கு பின்னாடியும் அறுவடை செய்யலாம். அதுக்கு அடுத்த இடையூறு எப்பொழுது? இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு. இதே போல் தான் நல்லா பாருங்க, பனிரெண்டு பதிமூன்று பதினாலு, அடுத்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு, அடுத்தது மார்ச் ரெண்டு மூன்று நாலு. இந்த தேதிகளிலே ரெண்டு மூன்று நாலு ரெண்டு மூன்று நாலு என்று எண்கள் வரக்கூடிய தேதிகளிலே நனைக்கு மழை தூறல் மழை வாய்ப்பு இருக்கிறது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். மிதமான மழை பொழிவு தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே பொழியலாம். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க வேண்டும். வானிலை அறிந்து விவசாயம் செய்ய வேண்டும். மாறுதல் அறிந்து பணி செய்திட வேண்டும். இடைவெளி அறிந்து அறுவடை செய்திட வேண்டும். ஆகவே மார்ச் சூரியன் குத்துக்கதிர் வந்த பிறகு மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். அப்பொழுது நீங்கள் மழைப்பொழிவு எதிர்நோக்கி பணி செய்யலாம். ஆனால் எந்த நேரமும் நீங்கள் மழைநீர் சேகரிப்பு அமைப்பை தயார் நிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்பதான் எப்போ எங்க மழையும் குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவு பொழிவதற்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சாதகம் இருக்கிறது. குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவு, அந்த அதிக எல்லா மழையுமே அப்படித்தான் அமையும். குறைந்த பரப்பில் குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இதற்கு நாம் அந்த மழைப்பொழிவை சேமிப்பதற்கு நாம தயார் நிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும். கோடை மழை இருக்கிறது. இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பொருந்தும். உப்பள பணிகளுக்கு பொறுத்த வரைக்கும் கோடை மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். பனிரெண்டு பதிமூன்று நனைக்கும் மழை எந்தவித பிரச்சனையும் கொடுக்காத உப்பு உற்பத்தியை பொறுத்த வரைக்கும் செங்கல் சூளை பணிக்கும் இதே அறிக்கை எல்லோருக்கும் பொருந்தும். பூச்சி விரட்டி அடித்தலுக்கும் இதே அறிக்கை பொருந்தும். பூச்சி விரட்டி அடித்தலுக்கு இன்றைக்கு மிரட்டும், அதனால இன்றைக்கு ஒன்றும் பிரச்சனை, இன்றைக்கு பூச்சி விரட்டி அடிக்க வேண்டாம். நாளை மூன்றாம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஃப்ரீ ஆயிடும். நீங்க பத்தாம் தேதி வரைக்கும் நீங்கள் அடிக்கலாம். ஆனா ஐந்து ஆறு மிரட்டும், அது நீங்க வேணா ஒத்தி வச்சிருங்க. பிற நாட்கள்ல நீங்க அடிக்கலாம். பன்னெண்டாம் தேதி பூச்சி விரட்டி அடிக்க முடியாது. பன்னெண்டு பதிமூணு பதினாலு வேண்டாம். அப்புறம் பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபதுல அடிக்கலாம். இதுதான் நம்மளுடைய எல்லா படிகளுக்குமேன ஆய்வறிக்கை.
மழை வாய்ப்பு நாட்களும் இடையூறு நாட்களும் இடைவெளி நாட்களும் எல்லாமே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வானிலையோடு இணைந்திருந்து பணி செய்து லாபம் அடைந்திடுங்கள். இடைவெளி அறிந்து அறுவடை மற்றும் உலர்த்துதல் மற்றும் பூச்சி விரட்டி அடித்தல், விதைப்பு விதைப்பு பணிகளுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை. விதைப்பு பணிகளை நீங்கள் செய்யலாம், கைவசம் தண்ணீர் இருந்தால் மட்டுமே. வானத்தை எதிர்நோக்கி செய்வது என்பது அது பெய்யும் பொழுது நாம பெறலாம். ஆனால் அது பெய்யாவிட்டு பெய்யாத நேரங்களிலே கைய கைவசம் நீர் வைத்து பாய்ச்சுவதற்கு மழைநீர் சேகரிப்பு அமைப்பை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.